நான் ஜனனி.
எந்த ஜனனி?
ஆர் ஜனனி.
மொக்கப்படாத, என்ன சொல்லு?
ராம் ஜனனியை பார்த்து 47 ஹார்ஸ் ஆச்சு.
அதுக்கு என்ன இப்போ? நான் கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன்.
ஜனனிக்கு கால் பண்ணி 24 ஹார்ஸ் 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
சரி.
வீடியோ கால் பேசி 40 ஹார்ஸ் ஆச்சு.
கணக்கெல்லாம் கரெக்ட் தான். இப்ப என்ன வேணும்? ரொம்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ?
நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்களா எம்டி சார்?
பிஸி தான், கொஞ்சம் பிஸியா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேன்.
எங்க இருக்கிற?
காஃபி ஷாப்ல இருக்கேன்.
ஆஃபீஸ் ஓபன் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டீங்களா? எந்த ஏரியா சூஸ் பண்ணிருக்கீங்க?
பண்ணிட்டு இருக்கோண்டி. வேற என்ன சொல்லு?
சும்மா தான் பண்ணேன். நீ என்ன பண்ற, அடுத்தது என்ன மூவ் பண்ண போறேன்னு கேட்கலான்னு பண்ணேன். ஆஃபீஸ்லாம் பார்த்துட்டியா? நான் லோன் எதுவும் கேன்சல் பண்ணல, உனக்காக தான் வச்சிருக்கேன். நீ சொன்ன உடனே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
லோன் எதுவும் தேவைப்படாது. தேவைப்பட்டா சொல்றேன்.
உனக்காக தான் நான் அரேஞ்ச் பண்ணேன். நீ எப்போ வாங்கிப்ப?
எனக்கு தேவைப்படாது சொல்றேன்.
சரி, ஈவினிங் என்னை பிக்கப் பண்ண வருவியா? நான் வெயிட் பண்ணவா?
இன்னைக்கு ஈவினிங்கா? இன்னைக்கு ஈவினிங்லாம் கஷ்டம். நான் ஒரு 10 டேஸ்க்கு கொஞ்சம் பிஸியா இருப்பேன்.
பிஸியா? இல்ல, ஜாப் தான் போகலல்ல அது.
பிஸினா வேற பிஸில இருக்கேன். வேற ஒர்க்ல கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன். நான் ஈவினிங்லாம் வர முடியாது.
சரி, நீ வர வேண்டாம். நீ எங்க இருக்கிற சொல்லு, நான் ஈவினிங் உன்னை பார்த்துட்டு வீட்டுக்கு போறேன்.
தெரியலடி, நான் ஈவினிங் எங்க இருப்பேன்னு தெரியாது. எனக்கு ஒர்க் இருக்கு.
அப்ப எப்ப பாக்குறது? நான் வேணா மார்னிங் உங்க வீட்டுக்கு வரவா? நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு உன் வீட்டுக்கு வந்துடவா? நாளைக்கு பார்க்கலாமா?
ஜானு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. ஒரு 10 to 15 days உன்னை நான் பார்க்க முடியாது.
10 டேஸா?
ஆமா, 1 week to 10 days ஆகும். நான் அதுக்கப்புறமா பாக்குறேன் உன்னை. ஆனா இன் பிட்வீன்ல நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா வரேன். நான் கால் பண்றேன். ஹாய்டா. சரி, நான் அப்புறமா கால் பண்றேன். என் ஃப்ரெண்டு வந்துட்டான். அப்புறமா கால் பண்றேனா.
ஆஃபீஸ் போகல, அப்படி என்ன உனக்கு பிஸி? 2 நாள் முழுசாயிடுச்சு. ஏதோ நம்ம ஃப்ரீயா இருக்கிற மாதிரி பிகு பண்ணிக்கிறான். நானே நான் அபவுட் பேஜ் கம்ப்ளீட் பண்ணல, அதுக்கு வேற சாம் சார் கூப்பிட்டு திட்டுவாரு, அதை வேற வாங்கணும். அவ்வளோ பிஸில நம்ம கால் பண்ணா பிகு பண்றான்.
தோசைக்கு சாம்பாரும் சட்னியும் செஞ்சிருக்கேன். தேங்காய் சட்னி கூட செய்வா? தேங்காய் சட்னிமா? இந்த சட்னியே காலி ஆகுமா என்னன்னு தெரியல. இல்ல இல்ல, இந்த சட்னி இவ்ளோ டேஸ்டா இருக்குது, இதுல தேங்காய் சட்னி வேறயான்னு கேட்டேன். என்னன்னா நான் சொல்றது கரெக்ட் தானே? உனக்கு தேங்காய் சட்னி எல்லாம் வேணால?
நீ சொன்னா எல்லாம் கரெக்டா இருக்குமா?
பாத்தியா எங்க அண்ணன் சொல்றத கேட்டியா? இந்த சட்னியே ரொம்ப போதுமா, இதுல தேங்காய் சட்னி வேறயான்னு கேக்குறான். தோசை பிடிச்சிருக்கா? தோசை ஏன் தட்டுக்கே வரல, நான் எப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும்? ஐயோ மறைக்கிறாளே, அண்ணன் போனாலும் சோத்துல விஷத்தை வச்சுட்டு வாளே. நித்யா நித்யா தோசை போட்டுட்டு வாடி. 2 தோசை. தோசை எப்படி இருக்குது? என் தட்டுலயே இல்ல. மாவு தோசை நல்லா இல்லைன்னா கோதுமை தோசை சுட்டு எடுத்துட்டு வருவேன். அதுக்கு தான் கேக்குறேன், தோசை எப்படி இருக்கு? தோசை பாக்கறதுக்கு நல்லா இருக்கு. பாக்கறதுக்கு நல்லா இருந்தா மட்டும் போதுமா? டேஸ்டா இருக்கிற மாதிரிலாம் தெரியல. பாக்கும் போதே ஏதோ வேகாத மாதிரி தான் இருக்குது. இல்ல பாதி வெந்தும் பாதி வேகாத மாதிரி இருக்குது. இல்ல இல்ல, என் கண்ணுக்கு தான் வேகாத மாதிரி இருக்குது. அண்ணா அண்ணா தோசை எப்படி இருக்குது சொல்வியா?
தோசை நல்லா இருக்குது, சாம்பார் கூட நல்லா இருக்கு.
அண்ணா தோசை நல்லா இல்ல சொல்லு, கருகுன மாதிரி இருக்கு சொல்லு. ஏன் சிரிக்கிற? தோசை நல்லா இல்ல சொல்லு. நல்லா இருக்கு சொன்னா அவளுக்கு ரொம்ப திமிராயிடும். நான் எப்பயுமே சாப்பாடு நல்லா இல்ல நல்லா இல்லன்னே சொல்லுவேன். நல்லா இருக்குன்னு சொன்னா அவளுக்கு ரொம்ப திமிராயிடும். அப்புறம் என்ன திட்டிக்கிட்டே இருப்பா. நல்லாவே இல்ல சொல்லு, பார்க்கவே நல்லாவே இல்ல அப்படி சொல்லு.
தோசை பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, வாசம் கூட நல்லா இருக்கு, சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தோசை பிடிச்சிருக்கு.
தோசை பிடிச்சிருக்கு, சாம்பாரும் பிடிச்சிருக்கு, வாசமே நல்லா இருக்கு. இன்னும் கூட தோசை சாப்பிடலாம். தோசை பிடிச்சிருக்கு, சாம்பாரும் நல்லா இருக்கு, வாசம் கூட நல்லா இருக்கு. நித்யா தோசை எடுத்துட்டு வாடி, பசிக்குது. தோசை எனக்கு வரல இன்னும்.
எங்கடி தோசை? கரண்டி எடுத்துட்டு வர. நான் திட்டினேன்னு அடிக்க போறியா? நான் சும்மா தான் உன்னை கிண்டல் பண்ணேன். இல்ல அப்புறம் தோசை எங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது. அது தோசை மாவு காலி. காலியா? காலையில தான் பார்த்தா ஃப்ரிட்ஜ்ல இருந்தது நிறையா. அது தோசை போட்டு எடுத்துட்டு வாடி, அண்ணனுக்கு போதுமா? அண்ணா உனக்கு தோசை போதுமா?
போதும் பாப்பா.
பாத்தியா, அண்ணனுக்கு தோசை போதுமா? எனக்கு போட்டு எடுத்துட்டு வா. அது இல்ல, தோசை கறிக்கிட்டியா? தீஞ்சு போன வாசம் தான் இங்க வரைக்கும் வந்தது. தோசையை கறக்கிட்டு மாவுலன்னு போய் சொல்றியா? எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு தோசை வேணும். நல்ல தோசை எனக்கு வேணும் போ. இல்லன்னா நான் அண்ணாவோட தோசையெல்லாம் சாப்பிட்டுருவேன். என்ன தோசை கிடைக்குமா கிடைக்காதா? இல்ல அண்ணனோட தோசையெல்லாம் சாப்பிடவா?
இத சாப்பிடு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம். வாங்கிக்கோ பாப்பா, எங்களுக்கு தோசை போதும். மாவு வேணா வாங்கிட்டு வந்து தரவா? உனக்கு தோசை போட்டுக்க.
மாமா, கேஷ் டீலிங் எல்லாமே ஜேபியோட பையன்தான். நுங்கம்பாக்கத்துல என் ஃப்ரெண்ட் இருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறான், எப்பயுமே கேஷ் டீலிங் இவன் தான் ஹேண்டில் பண்றானா. அவங்க ஆளுங்க யாரையுமே நம்புறது இல்லையா. அவனே டைரக்டா போயிட்டு இஷ்யூ பண்ணிட்டு இருக்கான். அவன் பாதுகாப்பே இருக்கிறதுனால ரிஸ்க் இல்லையா?
ரிஸ்க்னா எல்லாமே ரிஸ்க் தான்.
ஆமா, ரஸ்க் ஆர்டர் பண்ணா சாப்பிடலாம். நீ வேற எவன்டா டேய்?
ராம், ஆனா இன்னும் 5 டேஸ்ல எல்லாருமே இஷ்யூ பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் டேஸ் கம்மியா தானே இருக்கும், அதனால 5 டேஸ்ல எல்லாம் முடிச்சிருவாங்க.
அருண், நுங்கம்பாக்கத்துல அவன் ஃப்ரெண்ட் இருக்கிறானே, அவன் எப்படி நம்பிக்கையா இருப்பானா?
டேய், அவன் நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட் தான்டா. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட், காலேஜ்ல இருந்து எனக்கு தெரியும். நீ கூட ஒரு வாட்டி பாத்துருக்கிற கிரவுண்ட்ல ஃபினாலே நடக்கும்போது பயங்கரமா அடிபட்டு கிடந்தானே, நெட்டையா இருப்பானேடா.
தெரியல மச்சான், மறந்துடுச்சு.
ஆளு நம்பிக்கையானவன் தான், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ராம் ராம், நான் ஒரு 2 வாட்டி பப்ல பாத்துருக்கேன் அவனை. ஆமா, உங்க மக்கள் சிஸ்லர்ல வந்திருக்கான். அவன் பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் வீக்குன்னு நினைக்கிறேன். ஆமா மச்சான், நான் 2-3 வாட்டி பாத்துருக்கேன். ஆனா 2-3 வாட்டியும் ஒரே பொண்ணை நான் பாக்கல, வேற வேற பொண்ணு தான் அவங்க கூட வந்தது.
டேய், பொண்ணுங்க ஃப்ரெண்டா இருக்கும்டா. அவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு பையன், அவங்க கூட ஒரே பொண்ணா சுத்திட்டு இருக்கோம். நம்மளுக்கு தான் காலேஜ்லயும் ஒண்ணு, கல்யாணத்துலயும் ஒண்ணு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்னா முடிஞ்சிரும் போல.
டேய் நாயா, நான் பின்னாடி தான்டா இருக்கிறேன்.
ஐயோ, இந்த நாய் இங்கதான் இருக்குதா? சாரி, மறந்துட்டேன்.
டேய், அவன் அழைச்சிட்டு வர விதமே வேற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்டுக்கும் லவருக்குமா வித்தியாசம் தெரியாம நான் பாத்துட்டு இருக்கேன். அவன் அழைச்சிட்டு வர பொண்ணுங்களாம் அவனுக்கு ஃப்ரெண்டும் கிடையாது, ஆளும் கிடையாது. அது வேற மாதிரி.
பூனகனா, உனக்கு தான் எல்லாமே தெரியுது. இந்த பூனகனை வச்சுட்டு எவ்வளவு எவ்வளவு நோட் பண்ணிருக்க நீ? ஐட்டம் தனியா ஆள் தனியா கண்டுபிடிக்கிற இந்த பூனகன்னு.
நீ என்ன பிளான் பண்ற? உன் பிளான் என்ன? நமக்கு 5 நாள் தான் டைம் இருக்கு. 5 நாள் பிளான பர்ஃபெக்டா பண்ணாதான் 6th day execute பண்ண முடியும். ஆனா ஒண்ணு மச்சான், சொதப்பணும்னு வச்சுக்கோ, செத்தோம் நம்ம. அப்புறம் யாருமே உயிரோட இருக்க மாட்டோம்.
ராம், பேசாம அவனை நம்ம ஃபாலோ பண்ணா எப்படி? நம்மள யாராவது ஒருத்தவங்க அவனை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கட்டும். ஃபாலோ பண்ணி க்ளூ கொடுத்தா நம்ம அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணலாம். அவன் மார்னிங் எங்க போறான், ஈவினிங் எங்க இருக்கிறான், நைட் எப்போ வீட்டுக்கு போறான், யார் கூட எல்லாம் பேசுறான், இதெல்லாம் ஒரு ஸ்பை வச்சு ஃபாலோ பண்ணா.
ஸ்பையா?
ஆமா, நம்மள யாராவது ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணணும்.
சிம்ரன் மேடம், சிம்ரன் மேடம், அப்ப நீங்களே போங்க. ஆமாண்டா ராம், இவ போனா கரெக்டா இருக்கும். நம்மளா யாராவது பின்னாடி போனா கண்டுபிடிச்சிருவாங்க. பொண்ணுங்க போனாதான் கண்டுக்க மாட்டாங்க.
இல்லடா, சாருவை நான் இந்த பிளான்ல சேர்க்க மாட்டேன். அவ பொண்ணு, அவ லைஃப் இதுல ஸ்பாயில் ஆகக்கூடாது. அவ பிளான் பண்ணும்போது மட்டும் இருக்கட்டும், மத்தபடி எக்ஸிக்யூட் பண்றது எல்லாமே நம்ம தான்.
ஆமாமா, இவளை அழைச்சிட்டு போனோம்னு வச்சுக்கோ, இந்த காய்ச்சலை காப்பாத்தி எல்லாம் பயந்து ஓடிடுவானுங்க. போகும்போது பணத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிடுவானுங்க. அப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது, சில்லறையை தான் பொறுக்கிட்டு வரணும். இவ ஒண்ணும் வேண்டாம்.
அருண், நீ ஏன் ஸ்பையா இருக்க கூடாது?
மாமே,
நுங்கம் பக்கத்துல உன் ஃப்ரெண்டு சொன்னேல, அவன் பேர் என்ன?
ஆதில்.
அவன் கூடவே நீ தங்கிக்கோ. நீ அங்க இருந்தாதான் ஜேபியை வாட்ச் பண்ண ஈஸியா இருக்கும். மார்னிங் டு ஈவினிங் எங்கெங்க போறான், என்ன பண்றான், யார் கூட பேசுறான், எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணு. 2 நாள் ஃபுல்லா அப்சர்வ் பண்ணலாம். எல்லாத்தையுமே போன் ரெக்கார்ட் பண்ணு. ஃபுல் அப்சர்வேஷனும் உன்னோட போன்ல வீடியோவா இருக்கட்டும். நீ அப்சர்வ் பண்ண பண்ண எனக்கு கிளிப்ஸை வாட்ஸ்அப் பண்ணு. முடிஞ்ச அளவு ஜூம் பண்ணாத, மாட்டிப்ப. ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணு. நம்ம ஃப்ரைடே மீட் பண்ணுவோம் எல்லாரும்.
எப்பா சிவபெருமானே, என் குடும்பத்தை சீக்கிரமா ஒண்ணு சேர்த்து வை. மகா இருந்து தனியா கஷ்டப்படுறான். மருமக இருந்தா அவளை பார்க்க முடியல, அவளுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க முடியல. எங்க கஷ்டத்தை கண் திறந்து பாருப்பா. குடும்பமெல்லாம் ஒண்ணு சேரணும். என் பிள்ளை மருமகனும் சந்தோஷமா இருக்கணும். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வழிகாட்டு. எங்களை படைச்சவனே, என் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை குடியா. ஏண்டி ஜான் ஒரு மாதிரி இருக்க? ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்ல. என்ன வேண்டிக்கிட்ட? சீக்கிரமா நீ ராம ஒண்ணு சேரணும்னா? அது இல்லடி, அவன் ஜாப் இல்லாம இருக்கிறான்ல, அது அவனுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். பிஸியாவே இருந்துட்டான், காலேஜ் ஆஃபீஸ்னு சும்மாவே சுத்திட்டு இருப்பான். இப்ப ஜாப் இல்லாம ஒரு மாதிரி ஃபீல் பண்றான் போல. காலையில ஃபோன் பண்ண ஒழுங்காவே பேசல, ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்திட்டு இருக்கிறான் போல. அதான் அவனுக்கு சீக்கிரமா ஆஃபீஸ்லாம் செட் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன்டி. நாங்க சேர்றது தன்னால நடக்கும்டி. அவன் இப்போ சந்தோஷமா இருக்கணும். அவனுக்கு ஜாப் இல்லைன்னா ஃப்ரீ ஆயிட்டானா ஏதாவது நினைச்சிட்டே இருப்பான். அம்மா கூட பக்கத்துல இல்ல ஆறுதல் சொல்றதுக்கு.
நானும் ஆபீஸ் வந்துடுறேன். அவ என்ன பண்ணுவா? அண்ணா வேற வந்து வந்துட்டு போறான். என்னால போய் அவனை வீட்டுல பார்க்க முடியல. அதெல்லாம் தான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எல்லாம் சீக்கிரமா சரியாகணும்னு வேண்டிக்கிட்டேன்டி. நீ என்ன வேண்டிக்கிட்ட? நான் என்ன வேண்டிப்பேன்? உங்க குடும்பத்துல ஒருத்தவளா ஆகணும், உன்னை நல்லா பாத்துக்கணும், உன்னோட குழந்தையும் ராம் குழந்தையும் நல்லபடியா வளர்க்கணும், அதான் வேண்டிக்கிட்டேன். சரி வா போலாம், டைம் ஆயிடுச்சு. உங்க அண்ணன் வந்தாலும் வந்துருவாங்க. வீடு பூட்டி இருந்தா திரும்பி போயிடுவாங்க. வா போலாம். அது யார்? அது அத்தை மாமா மாதிரி இருக்கு. அத்தை மாமாவே தான். ஏ நித்யா, எங்க அத்தை மாமாடி. யாருடி? ராமோட அம்மாவும் அப்பாவும் அங்க இருக்கிறாங்க பாரு. அதோ நிக்கிறாங்க பாரு, ரோஸ் கலர் புடவை. வா வா போகலாம். அத்தை, அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஜனனி நல்லா இருக்கியாமா?
அத்தை நல்லா இருக்கீங்களா? இந்த கோயிலுக்கு தான் எப்பயும் வருவீங்களா?
ஆமாமா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் இந்த கோயிலுக்கு எப்பயுமே வருவேன்.
அப்படியா அத்தை? இனிமே நானும் வர வர வர்றேன். நான் எப்பயாவது தான் வருவேன். மனசு ஏதாவது கஷ்டமா இருந்தா இங்க வந்துட்டு போனா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், அதனால வருவேன். எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். இனிமே நானும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருவேன்.
என்னங்க மருமக வந்திருக்கிறா பாருங்க. என்னங்க அவகிட்ட பேசுங்க, நல்லா இருக்கான்னு கேளுங்க.
மாமா, மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. நாங்க என்ன தப்பு பண்ணிருந்தாலும் எங்களை மன்னிச்சிடுங்க. பெரியவங்க நீங்க, எங்களை மன்னிச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அத்தை எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இருங்க, தீர்காயுசா இருமா, நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுளோடையும் நிறைவேற்ற குழந்தை செல்வத்தோடையும் நல்லா இருங்க.
ஐயோ மாமா செருப்பு விட்டுட்டு போறாங்க. நித்யா கொஞ்சம் இரு, நான் வரேன். மாமா, அத்தை.
என்னம்மா ஜன்னி?
அத்தை மாமாவோட செருப்பு விட்டுட்டு போறாங்க. மாமா செருப்பு போடுங்க.
ஜனனி, ராம் எப்படி இருக்கான்? போய் பாத்தியா?
அத்தை அவங்க உங்க நினப்பாதான் இருக்காங்க. அவங்க உங்களை பத்தி தான் பேசிட்டே இருக்காங்க. உங்களை தான் சொல்லிட்டே இருப்பாங்க.
அமெரிக்கா போகலையா அவன்? போகலன்னு சொன்னான்.
ஆமா, அவங்களுக்கு போக பிடிக்கலையா, அதனால போகலன்னு சொன்னாங்க.
இப்ப என்ன பண்ண போறானா?
அவங்க ஆபீஸ் ஓபன் பண்றேன்னு சொல்லிருக்காங்க அத்தை. ஆபீஸ் ஓபன் பண்றதுக்கு தான் இடம் பார்த்துட்டு இருக்காங்க. சொந்தமா தொழில் தொடங்க போறாங்களாம். பணம் தான் கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது போல, அதுக்காக அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ஏ பிளாக்கி, உங்க ஆள் என்னன்னா அவ்வளோ பிஸி, நீ என்னன்னா என்ன கொஞ்சிரியா? இல்ல நீயாவது கொஞ்சிறேன்னு கொஞ்சிரியா? அக்கா நான் ஆபீஸ் போறேன், எனக்கே நிறைய டைம் இருக்குது. உங்க ஆளுக்கு என்ன வந்துச்சு? அவரும் பார்க்க வர மாட்டாரு. நான் பார்க்க வரேன்னு சொன்னாலும் பிகு பண்றாரு. நீ என்னன்னா எனக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்க. உன்னோட முத்தம்லாம் எனக்கு வேண்டாம், ஸ்வீட்டி கிட்ட கொடு. ஆமா, ஸ்வீட்டிக்கு ஏன் டெய்லி முத்தம் கொடுக்குற? உனக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படியா? என்னையும் பிடிக்குமா? என்னை எவ்வளவு பிடிக்கும் அவ்வளவு முத்தம் கொடு எனக்கு. உன்னதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. உங்க ஆளுக்கு தான் என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. என்னை விட ரொம்ப பிஸியான ஒர்க்லாம் அவருக்கு இருக்குது. பிடிச்ச விஷயங்களும் நிறைய இருக்குது. அவருக்கு என்ன பார்க்கவும் டைம் இல்ல, எதுக்கும் டைம் இல்ல.
ஓய்,
பிளாக்கி பிளாக்கி, இந்த பிளாக்கியே திட்டிட்டு இருந்தேன், மாட்டிக்கிட்டேனா? ராம், நீ எப்ப வந்த? பிளாக்கிய தான் திட்டிட்டு இருந்தேன், அது ரொம்ப சேட்டை பண்ணுது.
நான் இப்போ ஒண்ணுமே கேட்கல உன்ன. எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற?
இல்ல, பிளாக்கி சேட்டை பண்ணுச்சுன்னு அதை தான் திட்டிட்டு இருந்தேன்.
என்ன திட்டின?
அது அது ரொம்ப சேட்டை சேட்டை பண்ணுது.
என்ன சேட்டை பண்ணுது?
அது ஸ்வீட்டிய நிறைய கிஸ் பண்ணுது. ஆமா, ஒரு நாளைக்கு 100 டைம்ஸாவது கிஸ் பண்ணுது.
எவ்வளவு டைம் பண்ணுது?
200 டைம்ஸ்,
எவ்வளவு டைம் பண்ணுது?
300 டைம்ஸ்,
எவ்வளவு டைம் பண்ணுது?
400 டைம்ஸ்,
எவ்வளவு டைம் பண்ணுது?
500 டைம்ஸ்.
தலையணை என்பதெல்லாம் தலைக்கென்று நினைத்திருந்தேன். தலைவனைப் பிாிகையிலே தலையணைத் துணையறிந்தேன்.
தீப்பந்தம் போன்றவன் நான் தீபம் என்று ஆகிவிட்டேன்.
புயலுக்கு பிறந்தவள் நான்.
தாமரை மலர் கொண்டு உடல் செய்த ஓவியமே, என் உடல் பாரம் மட்டும் எந்த விதம் தாங்குகிறார்?
மீன்களை சுமப்பதொன்றும் நீருக்கு பாரமில்லை, காதலை சுமக்கையிலே காதலனும் பாரமில்லை.
சொர்க்கத்துக்கு வந்து விட்டோம், தர்க்கத்துக்கு நேரம் இல்லை.
முத்தங்களை நீ வழங்கு இதழுக்கு ஈரமில்லை.
ஓய் ஜானு டார்லிங், காரை பார்க் பண்ண மறந்துட்டேன். பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். Waiting please.
ஆசை நூறா
ஐயோ காண்டாமிருகம் காப்பாத்து! காண்டாமிருகம் வருது, என்ன காப்பாத்தாம ஜூஸா குடிச்சிட்டு இருக்கா உன்ன.
ஆமா,
டேய் காண்டாமிருகம் வந்துடி, ஜமீனி வெளில போயிருக்கா சொல்லிடு. மூஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு சொல்லிடி.
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு வாங்க, இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க.
யாரோ சொன்னாங்க நான் ரொம்ப பிஸின்னு, 10 டேஸ்க்கு பார்க்க முடியாது சொன்னாங்க.
யார் சொன்னா?
யாரோ சொன்னாங்க 10 டேஸ்க்கு பார்க்கவே முடியாது, அவ்வளோ பிஸி சொன்னாங்க.
பிஸி தாண்டி, ரொம்ப பிஸி தான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகணும்ல. தம் அடிக்க போனேன், தம் அடிக்கல, வந்துட்டேன்.
ஸ்மோக்லாம் அதிகமா பண்ணுவியா?
பண்ணுவேன்டி, அதிகமா பண்ணுவேனா? அதிகமா பண்ண மாட்டேன். அப்பப்போ.
ஸ்மோக் பண்ணக்கூடாது தானே?
லவ் கூட பண்ணக்கூடாது தானே?
லவ் வேற, ஸ்மோக் வேற. ஸ்மோக் பண்ணா உடம்புக்கு கெடுதல் தானே?
லவ் பண்ணா கூட தான் மனசுக்கு கெடுதல். மனசு நிறைய காயமாகுது. அதுக்காக லவ் பண்ணாமலா இருக்க முடியும்?
ராம், நீ இப்போ பிசினஸ் என்ன பிளான் பண்ணிருக்க? எப்போ ஸ்டார்ட் பண்ண போற? நான் உனக்கு ஐடியா சொல்லவா? நான் உனக்கு ப்ராஜெக்ட் எடுத்து தரேன். என்னோட கிளைண்டே நான் உனக்கு ப்ராஜெக்ட் எடுத்து தரேன். அவங்களோட ப்ராஜெக்ட் 2-3 இருக்கும். நான் ட்ரையலுக்கு ஒன்று கேட்டு பார்க்குறேன், அவங்க கொடுப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சே நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்கலாம்ல. எப்போ ஸ்டார்ட் பண்ண போற? என்ன பிளான் பண்ணிருக்க? எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நீ ஒரு கம்பெனியோட எம்டி, எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. Ram managing director, wow. அது எப்போ நடக்கும்னு ஆசையா இருக்கு.
அது நடக்கும் போது நடக்கும்.
சொல்லு நித்யா, அண்ணா எங்க இருக்கான்? ஏ கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடி என்ன கேட்டான்? நீ எங்கன்னு கேட்டாங்க. துணி தைக்கிறதுக்கு டைலர் கடைக்கு போயிருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எப்போ வருவான்னு கேட்டாங்க. என்ன சொன்ன? நான் கால் பண்ணி சீக்கிரமா வர சொல்றேன்னு சொல்லிட்டேன். அச்சோ, நித்யா, அண்ணன் இப்ப என்ன பண்றது? இருடி, நான் பாத்துட்டே இருக்கிறேன். அவங்க கொஞ்சம் ஏதாவது எந்திரிச்சு வெளியில ஏதாவது போனாங்கன்னா நான் சொல்றேன். அப்ப நீ டக்குன்னு ராம் அமுச்சு வச்சுடு. நீ அப்புறம் வீட்டுக்குள்ள வர மாதிரி வந்துரு. சரிடி, அண்ணன் வெளியில போன உடனே உடனே கால் பண்ண.
இந்த காண்டமிருகம் எப்படி கரெக்டா வந்தான்?
நான் அதான் சொன்னேன்.
நீ சொன்னாலும் சொல்லியிருப்ப. ஏய், நான் வந்தான்னு பாக்கவா? என்னதான் சொல்றான்னு பாப்போம். ரொம்ப நாளாச்சுடி அவனை பார்த்து. என்னதான் சொல்றான் பாக்கலாம்.
ராம் வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், எல்லாம் சொதப்பிடும். அப்புறம் நம்மளோட மைல் ஸ்டோன் இருக்குது, அதை அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் நானே தைரியமா பேசலான் இருக்கேன்.
நீயே வா ஜானு.
ஆமா, நானே தைரியமா பேசலான் இருக்கிறேன். அவங்க ஏதாவது ரொம்ப பண்ணாங்கன்னா வீட்டை விட்டே வந்துடலான் இருக்கேன்.
வீட்டை விட்டா?
ஆமாமா, அவங்க சேர்த்து வைக்கலன்னா நானே வந்துருவேன். என் புருஷன் தான் எனக்கு முக்கியம், நீங்கெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வரலான் இருக்கேன்.
அப்படியா? இது எப்பத்துல இருந்து?
இது கொஞ்ச நாளாதான், கொஞ்ச நாளாவே நான் அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கேன். 3 months முடிஞ்சோடனே என்ன சொல்றாங்கன்னு பார்ப்பேன். அவங்க ஏதாவது ரொம்ப பேசினா நான் என் திங்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துருவேன். வந்துட்டு டைரக்டா மாமா மாத்தைய போய் பார்த்துருவேன். ராம், ராமு, நான் உனக்கு சொல்லலைல்ல, இன்னைக்கு நான் மாமா பார்த்தேன்.
எப்ப பார்த்த?
நான் இப்ப கோவிலுக்கு போனோம், நானும் நித்யாவும் கோவிலுக்கு போனோம். அப்ப பார்த்தேன், அத்தை மாமாவும் வந்திருந்தாங்க.
அப்புறம்
அப்புறம் அவங்க என்ன பார்த்துட்டாங்க. நான் தான் போய் பேசினேன்.
என்ன சொன்னாங்க?
ஒன்னும் சொல்லல, எப்படி இருக்க கேட்டாங்க. நானும் அவரும் நல்லா இருக்கோம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். மாமா என்னை பார்த்து சிரிச்சாங்க.
அப்படியா? ஐயோ, சிரிச்சுக்கிட்டே மறப்பாருடி அவரு. அவரை பத்தி ஒண்ணும் தெரியாது. சிரிச்சு முடிக்கும் போதே மறப்பாரு.
அப்படிலாம் பண்ணல, ஃபுல்லா சிரிச்சாங்க.
பேக் மாதிரி நீ ஏதாவது பண்ணிருப்ப, அதனால சிரிச்சிருப்பாரு.
இல்ல இல்ல, என்ன பிடிச்சிருக்குதான், அதனால சிரிச்சாங்க.
சரி, வேற என்ன சொன்னாங்க?
வேற வேற எதுவும் சொல்லல. எனக்கு அவங்க கூட வீட்டுக்கு போயிடலாம் போல இருந்தது, ஆனா கூப்பிடலையே. ராம், நீ சீக்கிரமா எம்டி ஆகிடு. நீ எம்டி ஆகிட்டா நான் எங்க வீட்டை விட்டு வந்துருவேன் தைரியமா.
ஏன் இப்போ வரமாட்டியா?
இப்பயும் நான் இங்க தானடா இருக்கேன். அப்படி இல்ல, நீ எம்டி ஆகணும், அதை நான் பார்த்து நிறைய இருக்குது எனக்கு.
ஜானு, உனக்கு இந்த உலகத்திலே பிடிச்சது ஒரு 5 விஷயம் சொல்லு.
5 விஷயமா?
ஆமா, ஃபர்ஸ்ட் என்ன பிடிக்கும்?
ஃபர்ஸ்ட் ராம் பிடிக்கும்.
செகண்ட்?
செகண்டு என் லவ்வர் பிடிக்கும்.
தேர்டு?
தேர்டு என் ஸ்வீட்டி பிடிக்கும்.
ஃபோர்த்து?
ஃபோர்த்து என் ஹஸ்பண்ட் பிடிக்கும்.
ஃபிஃப்த்து?
நமக்கு பிறக்க போற பாப்பா பிடிக்கும்.
ராம், அப்ப நீ சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு ஃபர்ஸ்ட் எங்க அம்மா பிடிக்கும்.
செகண்ட்?
செகண்ட் என்னைய பிடிக்கும்.
அப்புறம்?
அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்.
அப்புறம்?
அதுக்கப்புறம் என் லைஃப் பிடிக்கும்.
அப்ப நான்?
நீயா? நீ யாரு?
நான் அஞ்சுமே உன்னை மட்டும்தான் சொன்னேன்.
ஆமா, உனக்கு நான் தான் எல்லாமே. ஆனா எனக்கு எல்லாமே வேணும்ல. எல்லாமே இருந்தா தானே நான் உன்னை கம்ப்ளீட் பண்ண முடியும். சோ எனக்கு எல்லாமே பிடிக்கும். எல்லாத்தையும் விட உன்னை ரொம்ப பிடிக்கும். சொல்லுடா யுவன்.
மாமு மாமு நல்லா விசாரிச்சுட்டேன். அந்த நம்பர் அவனோட தான். மொபைல் நம்பர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் ட்ரூ காலர்லயும் செக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவன் கொஞ்ச நாளா பப்புக்கு போறது இல்லையா.
போறது இல்லைன்னா?
சிசில இருக்க அவன் போறது இல்லையா. அந்த பப்புக்கு தான் எப்பயும் போவானா. ஆனா பப் சேஞ்ச் பண்ணிட்டானா என்னன்னு தெரியல. இல்ல எலெக்ஷன் டைம்ல பிஸியா இருக்கிறதுனால போகலையோ என்னமோ. ஆனா அந்த பப்புக்கு போறது இல்ல.
வேற எங்கெங்க போறான்?
காலையில ஜிம் போறான், அது ரெகுலர் தான். பிங்க் ஃபிட்னஸ்ல தான் போறான்.
பிங்க் ஃபிட்னஸா?
ஆமா, காலையில 6 to 8 அங்கதான் இருக்கிறான். அதுக்கப்புறம் வீட்ல இருந்து 10 o'clock வெளியில போறான் கட்சி ஆபீஸ்க்கு. அதுக்கப்புறமா 2 o'clock மேல மறுபடியும் வீட்டுக்கு வரான். இது 4 டேஸா நடக்கிறது.
மார்னிங் அபிஷியலா தான்டா இருப்பான். நைட்ல எங்க போறான்னு செக் பண்ண சொல்லு. நைட்ல ஃபாலோ பண்ண சொல்லு. அபோ 6 என்ன டைம் வீட் ரீச் பண்றான்?
மாமே, அதுக்கப்புறம் இன்னொன்னு கேள்விப்பட்டேன். அவன் ஏதோ கீப் வச்சிருக்கான். ஆமா, அது ஈசிஆர்ல இருக்குதான். அடிக்கடி 1100 வண்டி ஈசிஆர் போகுதுன்னு கேள்விப்பட்டேன். இங்க உள்ள பசங்க வாட்ச் பண்ணிருக்காங்க.
ஈசிஆரா? ஏய், தாமு ஈசிஆர்ல தானே இருக்கான்?
ஆமா, ஈசிஆர்ல தான் இருக்கான்.
சரி, நீ ஒண்ணு பண்ணு. நான் தாமு கிட்ட பேசிட்டு உனக்கு கால் பண்றேன். ஈவினிங் டைம் வாட்ச் பண்ணு.
Hi.
Hey hey hi.
Can I come there?
Yeah sure.
So busy?
இல்ல இல்ல, டெல் மீ.
அப்புறம் உன் ரெஸ்யூம் நீ அனுப்பவே இல்ல.
ஏய், எனக்கு டைம் இல்ல. ரெஸ்யூம் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணணும். நான் அனுப்புறேன். ஒன்ஸ் நான் ரிவைஸ் பண்ணோன்னு அனுப்புறேன்.
அப்புறம் நைட் எங்கேயும் வெளில போலையா?
இல்ல, மோஸ்ட்லி நான் நைட்ல நான் வீட்ல தான் இருப்பேன். ஸ்ரேயா, சி ஆக்சுவலி நானே உனக்கு மெசேஜ் பண்ணணும்னு இருந்தேன்.
சொல்லு ராம்.
ஸ்ரேயா, நீ எஸ்சிஎல்ல தானே இருக்க? உனக்கு கால் சென்டர் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
ம், இருக்காங்க.
உனக்கு நம்பிக்கையானவங்களா இருக்காங்களா?
யா, என்னோட ஃப்ரெண்டே இருக்கிறா. அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், தியா. நீ அன்னைக்கு பார்த்தல்ல, அவ கால் சென்டர்ல தான் ஒர்க் பண்றா. She is a manager. இப்போ ஷிஃப்ட்க்கு போயிருக்கா.
Oh great then. See, நீ ஒரு ஹெல்ப் பண்ணணுமே எனக்கு.
யா, ஷூர். என்ன ஹெல்ப் பண்ணணும்?
சி, நான் ஒரு மொபைல் நம்பர் தர்றேன். அந்த நம்பர் ட்ரேஸ் அவுட் பண்ணணும். சொல்லப்போனா அந்த நம்பர் எந்தெந்த லொகேஷன்ல சிக்னல் ஆகுது அப்படின்னு சேஸ் பண்ணணும்.
சேசிங்கா? என்ன, உன் கேர்ள் ஃப்ரெண்டா?
சேச்சா, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்ல, அது கொஞ்சம் தெரிஞ்சவங்களோட நம்பர்.
தெரிஞ்சவங்களோட நம்பரா?
ஏ, அது கொஞ்சம் பர்சனல்பா. நான் சொல்லணும்னா சொல்லிடுவேன். இது கொஞ்சம் சீக்ரெட் கூட.
சீக்ரெட்டுங்கிற, பர்சனலுங்கிற.
உன்னால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்ல?
உனக்கு பண்ண மாட்டேன்னு சொல்லுவேனா? உனக்கு நான் ஹெல்ப் பண்ணா எனக்கு என்ன பண்ணுவ?
என்ன பண்ணும் சொல்லு.
எது கேட்டாலும் பண்ணுவியா?
எது கேட்டாலும்னா என்னால முடிஞ்சா பண்ணுவேன்.
உன்னால கண்டிப்பா முடியும். உன்னால முடியறதுனால தான் நான் கேக்குறேன்.
என்னால முடியும்னா நான் கண்டிப்பா பண்றேன்.
அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லக்கூடாது, எஸ்கேப் ஆக கூடாது.
என்னால முடியும்னு சொல்றல, நான் பண்றேன். என்னன்னு சொல்லு.
இப்ப சொல்லல, உன்னோட ஒர்க் நான் முடிச்சு கொடுத்துட்டு உன்கிட்ட கேக்குறேன்.
Done done.